நீண்ட காலமாக சீன சந்தையில் கவனம் செலுத்தி வந்த ஜெர்மனி நிறுவனங்களின் பார்வை தற்போது இந்தியாவின் பக்கம் திரும்பியுள்ளது. மேற்கத்திய நாடுகளுக்கும் சீனாவிற்கும் இடையே வளர்ந்து வரும் புவிசார் அரசியல் பதட்டங்களால் சீனாவிலிருந்து விலக முடிவு செய்திருக்கும் ஜெர்மனி நிறுவனங்கள் டீ-ரிஸ்கிங் என்ற முறையை கையாளத் தொடங்கியிருக்கின்றன. அதாவது ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் புதிய சந்தையை உருவாக்குவதற்கான முயற்சியில் அவை இறங்கியிருக்கின்றன. ஜெர்மனி நிறுவனங்களின் இந்த முடிவு எப்படி இந்தியாவுக்கு சாதகமாக மாறியுள்ளது என்பதை இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஜெர்மனியில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு ஆசிய சந்தையில் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. ஆசிய நாடுகளில் ஜெர்மனி நிறுவனங்களுக்கான முக்கிய மையமாக சீனா இருந்து வருகிறது. ஜெர்மனி தொழில்துறை நிறுவனங்கள், குறிப்பாக வாகனம், இயந்திரம் மற்றும் ரசாயன துறைகள் பெரும்பாலும் ஆசிய சந்தையையே நம்பியிருக்கின்றன. சீனாவில் செயல்பட்டு வரும் ஜெர்மனி நிறுவனங்களின் 90% உற்பத்திகளும் சீன சந்தைக்காகவே மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜெர்மனியின் வர்த்தக தலைவரான ஓல்கர் ட்ரியர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தற்போது சீனாவில் ஏற்பட்டிருக்கும் பொருளாதார மந்தநிலை இவ்விரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு மேற்கத்திய நாடுகளுக்கும் சீனாவிற்கும் இடையே வளர்ந்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்களும் இதற்கு ஒரு முக்கிய காரணியாக அமைந்திருக்கின்றன. இதன் விளைவாக சீனாவிலிருந்து விலகிச் செல்ல விரும்பும் பெரும்பாலான ஜெர்மனி நிறுவனங்களும் தங்களது செயல்பாடுகளை மற்ற ஆசிய பசிபிக் நாடுகளுக்கு மாற்ற முடிவு செய்துள்ளன. ஜெர்மனி நிறுவனங்களின் இந்த முடிவு இந்தியா, ஜப்பான், தென்கொரியா, தாய்லாந்து, சிங்கப்பூர், வியட்நாம் போன்ற ஆசிய நாடுகளுக்கு பயனளிக்கும் விதமாக இருக்கும் என்று ஓல்கர் ட்ரியர் கூறுகிறார். ஜெர்மனிக்கும் ஆசிய பசிபிக் பிராந்தியத்திற்கும் இடையிலான பொருளாதார வர்த்தக உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் விதமாக ஜெர்மனியின் உயர்மட்ட வர்த்தக தலைவர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் கொண்ட ஒரு குழு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்தியாவிற்கு வந்திருந்தது. வரும் ஆண்டுகளில் இந்தியாவில் தங்களது முதலீடுகளை விரிவுபடுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டு மட்டும் இந்தியா ஜெர்மனி நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் 2.7 லட்சம் கோடியாக இருந்துள்ளது. இதன் விளைவாக சீனாவிற்கு அடுத்தபடியாக ஜெர்மனி நிறுவனங்கள் கால்பதிக்க விரும்பும் நாடாக இந்தியா மாறியுள்ளது. இதுபோக அரசியல் ஸ்திரத்தன்மை, திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் போன்ற காரணங்களும் இந்தியாவிற்கு சாதகமானதொரு சூழலை அமைத்து தந்திருக்கின்றன. அதே நேரம் ஊழல், சிக்கலான வரி விதிமுறைகள் போன்ற சவால்களும் இந்தியாவில் இல்லாமல் இல்லை. எனினும் வரும் ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரம் செம்மையாக வளரும் என்பதில் சந்தேகமே இல்லை என the German Indian business outlook 2024 ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.